எரப்பட்டி ஸ்ரீ தாமோதர பெருமாள் சுவாமி தேர் திருவிழா 9 ஆண்டுகளுக்கு பின் கோலாகலமாக இன்று நடந்தது. Dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே ஏஜெட்டியள்ளி ஊராட்சிக்கு உட்பட்ட எரப்பட்டி கிராமத்தில் உள்ளது ஸ்ரீ தாமோதர பெருமாள் சுவாமி கோவில் மற்றும் மாரியம்மன் கோவில். இக்கோவில் 9ஆம் ஆண்டு தேர் திருவிழா நிகழ்ச்சி கடந்த 7ஆம் தேதி கொடியேற்றத்துடன் விழா துவங்கியது. 8ஆம் தேதி தாமோதர பெருமாள் சுவாமி தேர் கலசம் ஏற்றுதல் நிகழ்ச்சியும் விரதமிருந்து மேல் விளக்கு ஏற்றும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. விழாவின் முக்கிய நாளான இன்று மங்கள வாத்தியங்கள் மற்றும் வான வேடிக்கைகள் முழங்க 9 ஆண்டுகளுக்கு பின்பு அலங்கரிக்கப்பட்ட ஸ்ரீ தாமோதர பெருமாள் சுவாமி திருத்தேர் வடம் பிடித்து இழுத்தல் நிகழ்ச்சி வெகு விமரிசையாக இன்று நடந்தது. இதில் எரப்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதி கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு கோவிந்தா கோவிந்தா என்ற கோஷம் முழங்க சுவாமி தேரை வடம் பிடித்து இழுத்தனர். இந்த நிகழ்ச்சியில் பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இதனைத் தொடர்ந்து பெருமாள் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. 10ஆம் தேதி நாளை தாமோதர பெருமாள் சுவாமி கோவில் வளாகம் முதல் மாரியம்மன் கோவில் வரை கூழ் அழைப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு மாரியம்மனுக்கு கூழ் ஊற்றி வழிபடும் நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. தொடர்ந்து மாரியம்மனுக்கு கங்கை பூஜையும் கண் திறப்பு நிகழ்ச்சியும் நடக்கிறது. 11ஆம் தேதி அம்மனுக்கு நேர்த்தி கடன் செலுத்தும் விதமாக பக்தர்கள் ஆடு கோழி பலியிட்டு வழிபடும் நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. தொடர்ந்து மாரியம்மனுக்கு மாவிளக்கு எடுக்கும் நிகழ்ச்சி மற்றும் பூங்கரகம் எடுத்தல் நிகழ்ச்சி நடக்கவிருக்கிறது. 12ஆம் தேதி மஞ்சள் நீராடுதலுடன் கோவில் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் பக்தர்கள் செய்து வருகின்றனர்.
பரவாயில்ல பரவாயில்ல.